மென்மையான குணம் கொண்ட ரிஷபராசி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது ஆத்மார்த்தமான வணக்கம். சோபகிருது வருஷத்தை முடித்துக்கொண்டு இப்போது குரோதி வருஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய புதிய தமிழ் வருஷத்தில் இப்போ நம்ம நுழைய போகிறோம். ரிஷபராசிக்காரர்கள் இந்த புது வருஷத்தை எந்த வகையில் கொண்டாட போகிறீங்க, எந்த வகையில் அனுபவிக்க போகிறீங்க, என்ன விதமான பிரச்சனைகளை சாதிக்க போகிறீங்க அப்படின்றத பற்றி தான் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த குரோதி வருஷம், இந்த குரோதி வருஷம் உங்களுடைய ராசிக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருஷ ஆரம்பத்திலிருந்தே உங்களுக்கு சின்ன சின்ன உபாதைகளோடு தான் ஆரம்பிக்கிறது. அதனால் இது ஏதோ ஒரு பெரிய தொந்தரவு கொடுத்துருமோ அப்படின்னு பயப்படாதீங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு இது வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுத்த சில கிரகங்கள் இப்போ உங்களுக்கு சாதகமான நிலையில் வந்து உட்கார போகிறது தான் உண்மை. ஏன்னா வாழ்க்கையில் வந்து போன வருஷம், அதாவது சோபகிருது வருஷத்தில் நீங்கள் அனுபவித்த சில விரயங்கள், சில பிரச்சனைகள், பலவிதமான தொந்தரவுகள், இதெல்லாம் உங்களுக்கு மனசை ரொம்ப பாதிச்சிருக்கும், மனசை ரொம்ப புண்படுத்தி வச்சுருக்கோம். அந்த புண்பட்ட மருந்து உடம்புக்கு உங்களுக்கு மருந்து போகிறது தான் இந்த வருஷம் உங்களுக்கு வந்திருக்கு. அதனால் ஏதோ ஒரு தொந்தரவில் இருந்த நீங்கள் அந்த தொந்தரவுலேருந்து இப்போ நீங்கள் வெளியில் வந்திருக்கிறதா தெரிஞ்சுக்கங்க. பொதுவான விஷயம், ரிஷபராசிக்கு பொதுவாக இந்த புது வருஷம் வந்து ஒரு சந்தோஷமான சூழ்நிலையை கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. ஆனாலும் மனசுக்குள்ளே ஏதோ இனம் புரியாத ஒரு வேதனையோடு தான் இந்த சந்தோஷம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். எப்படி சொல்கிறதுன்னா, உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு பெரிய தொழிலில் இருக்கீங்க, ஒரு பெரிய வேலையில் இருக்கீங்க. அந்த வேலை பலுவோடு தான் உங்களுடைய வாழ்க்கை இந்த நேரத்தில் தொடங்கியிருக்கு. இந்த வருஷம் உங்களுக்கு தொடங்க போகிறது. அதனால் வேலை பலுவை பற்றி நீங்கள் யோசனை பண்ணாதீங்க. அந்த பலுவோடு உங்களுக்கு கிடைக்க போகிற வருமானத்தை யோசனை பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு முக்கியம். அதனால் உடம்பு உறுத்துற மாதிரி சில விஷயங்கள் நடந்தாலும் மனசை உறுத்துற மாதிரி எந்த விஷயம் உங்களுக்கு இந்த நேரத்தில் நடக்காது. அப்படின்றதுனால இந்த புது வருஷம் உங்களுக்கு வந்து தொந்தரவுடன் கூடிய சந்தோஷத்தை கொடுக்குற வருஷமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்றைக்குமே சில பாரங்களை தாங்கிக்கிறவங்க, சுமைங்களை தாங்கிக்கிறவங்க, பெரிய சுமையை இறக்கி வைக்க வேண்டிய நேரம் இந்த வருஷம் உங்களுக்கு கொடுத்துருக்கு. அப்பாடான்னு உக்காடுறோம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நேரத்துக்கு இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வந்து எத்தனையோ துன்பங்கள் தொடர்ந்து வந்திருக்கலாம். நீங்கள் எதிர்த்த எதிர்பார்த்த சில விஷயங்கள் நடக்காமல் போயிருக்கலாம். அதே மாதிரி கேட்ட இடத்துல பணம் கிடைக்காம போயிருக்கலாம். உங்களுக்கு நடக்க வேண்டிய சுப காரியங்கள் தடங்கள் பட்டு போயிருக்கலாம். அதெல்லாம் அந்த நேரத்தில் உங்களுக்கு சிறப்பாக நடக்கிறதுக்கான சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. இந்த வருஷத்தில் உங்களுக்கு கூட்டு முயற்சியில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுதான் உண்மை. அதனால் இந்த வருஷத்தில் நீங்கள் தனிப்பட்ட முறையில் எதுவும் செய்யாமல் கூட்டு முயற்சியில் ஒன்று உங்களுடைய வாழ்க்கை துணையை சம்மந்தப்படுத்தி எது ஒன்று செய்ய ஆரம்பிங்க. அது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நம்மால் முடியலையே அப்படின்னு சோர்ந்து உட்காராதீங்க. உங்களால் முடியாததை ஒன்று சுற்று வட்டாரம் உங்களுக்கு பழக்கப்பட்டவங்க கிட்ட கொடுத்து செய்ய வைங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய வாழ்க்கை துணை கிட்ட கொடுத்து செய்வீங்க. அந்த மாதிரி செய்யும்போது ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த குரோதி வருஷம் ரொம்ப சிறப்பாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அடுத்தபடியாக உங்களுடைய எண்ணங்கள் இந்த நேரத்தில் நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமையிறது. அதாவது நீங்கள் எந்த விஷயத்தையுமே வந்து எதிர்மறையாக யோசனை பண்ணாமல் நேர்மறையாக யோசனை பண்ணி பாருங்கள். அந்த நேரம் யோசனை பண்ணும்போது உங்களுக்கு வாழ்க்கையில் தடங்கள் இல்லாத சூழ்நிலை கண்டிப்பாக கொடுத்துரும். மற்றபடி உங்கள் உடல்நிலையில் உங்களுக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் நிச்சயமாக இருக்கும். அது உங்களுக்கு கொஞ்சம் மருத்துவ செலவு கொடுக்குற ஒரு சூழ்நிலையை கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பம் கொடுத்துருக்கோம். ஆனால் அதுக்கு வந்து அதிகமான செலவு செய்ய வேண்டிய வாய்ப்பு நிச்சயமாக கொடுக்காது. ஒரு சின்ன செலவுலேயே அது உங்களுக்கு சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிக்கலாம். பக்குவப்பட்ட மனசில் பக்குவமான வாழ்க்கையை ஏற்றுக்கிட்டவங்களுக்கு இந்த குரோதி வருஷம் புது வருஷம் ஒரு சிறப்பான வருஷமாக தான் இருக்க போகிறதுக்கான சாட்சி ரொம்ப சிறப்பாக இருக்குது. அடுத்தபடியாக உங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறது. ஏன்னா உங்களுக்கு இந்த நேரத்தில் கல்யாணம் கூடி வரதுக்கான சில சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு குருபலம் இல்லைன்னாலும் உங்களுக்கு வரக்கூடிய கணவனுக்கோ, அதாவது ஆணுக்கோ பெண்ணுக்கோ குருபலம் இருந்தால் அவங்க மூலியமாக உங்களுக்கு மன வாழ்க்கை ஏற்படுறதுக்கு சந்தர்ப்பம் அதிகமாக கொடுத்துருக்கு. அதனால் உங்களுடைய வாழ்க்கை துணை யாராக இருந்தாலும் அவங்களுக்கு நல்ல நேரத்தை இப்போ இருந்தால் அந்த அமைப்பு மூலியமாக உங்களுக்கு சிறப்பான நேரங்கள் நடக்கிறதுக்கு சந்தர்ப்பம் கொடுத்துருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுடைய தொழில் நிச்சயமாக இந்த நேரத்தில் தொழிலில் ஒரு சின்ன மாற்றம் செய்ய வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு கிடை கிடைக்கும். இந்த மாற்றம் எப்படிப்பட்ட மாற்றமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று, நீங்கள் வந்து தொழிலை மாற்றி பண்ண வேண்டிய சூழ்நிலையை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இடத்த மாற்றி வேறு ஊருக்கு போக வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு கொடுக்கலாம். இது ரெண்டுத்தில் எது கிடைச்சாலும் அதை வந்து நீங்கள் ஏற்றுக்குங்க, அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மற்றபடி பதவி உயர்வு எதிர்பார்க்குறவங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் பதவி உயர்வு நிச்சயமாக கிடைக்கும். மற்றபடி ஒரு பெரிய விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இத்தனை நாளாக உங்களுக்கு பூர்வீக சொத்தில் இருந்த சில வில்லங்கம், சில பிரச்சனைகள் இதெல்லாம் இப்போ உங்களுக்கு விலகிறதுக்கு நேரம் வந்திருக்கு. அதனால் உங்களுடைய பூர்வீக சொத்து நீங்கள் எதனா வாங்க வேண்டியிருந்தால், அப்படியும் இல்லாமல் பூர்வீக சொத்தில் நீங்கள் எதனா வீடு கட்ட வேண்டியிருந்தால், அதை அபிவிருத்தி பண்ண வேண்டியிருந்தால் இந்த நேரத்தில் கண்டிப்பாக நீங்கள் செய்யலாம். உங்களுடைய பெற்றோர்கள் உறவில் உங்களுக்கு எந்த விதமான கசப்பான சம்பவமோ, அதே மாதிரி நண்பர்கள் வகையில் எந்த விதமான கசப்பான ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு இந்த வருஷத்தில் இல்லைன்றதுனால இந்த வருஷம் உங்களுக்கு நண்பர்களும் சரி, உங்களுடைய முன்னோர்களும் சரி, உங்களுக்கு பெரியவங்களும் சரி ஒரு ஆசீர்வாதமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக கொடுத்துருக்கு. உங்களுக்கு இந்த வருஷத்தில் ஒரு பெரிய கொடுப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த வருஷம் முழுக்க அதிகமாக வந்து ட்ராவல்ஸ் பண்ண போகிறீங்க, அதாவது சுற்றுப்பயணம் செய்ய போகிறீங்க. ஆன்மீக சுற்றுலா மாதிரியோ இல்லை தெய்வீக தரிசனங்களுக்காக வந்து வெளியூருக்கு போக வேண்டிய சூழ்நிலையோ, அதே மாதிரி உங்களுக்கு வந்து முன்னோர்களை வந்து ஆசீர்வாதத்தோடு செய்ய வேண்டிய சில விஷயங்களையும் கண்டிப்பாக செய்ய போகிறீங்க. முக்கியமாக குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு இந்த வருஷத்தில் கை கொடுக்க போகிறது. யாருக்காவது ரொம்ப வருஷமாக குலதெய்வ வழிபாட்டுக்கு போக முடியல, குலதெய்வம் இருக்கிற நம்ம ஊருக்கு போக முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த குரோதி வருஷம் குலதெய்வ வழிபாட்டை ரொம்ப சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு வருஷமாக இருக்க போகிறதுனால நாம் போன ஜென்மாவில் செய்த சில வினைகளை அறுக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையை இந்த வருஷம் உங்களுக்கு கொடுக்க போகிறதுனால குலதெய்வ வழிபாட்டை சிறப்பாக எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்தபடியாக பெண்கள் அப்படின்ற விஷயத்தில் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் ரிஷபராசி பெண்கள் பலவிதமான கசப்பான அனுபவங்களை அனுபவித்தவங்களுக்கு இந்த புது வருஷம் புது தெம்பு கொடுக்கறது தான் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிக்கலாம். இது வரைக்கும் சின்ன சின்ன உடல் உபாதைகள், அதே மாதிரி மன வேதனைகளில் இருந்த பெண்களுக்கு இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல விஷயங்களாக இருக்கும். ஆடை ஆபரணங்கள் புதுசாக வாங்க வேண்டிய சூழ்நிலையும், வீட்டுக்கு தேவையான பொருட்களை வந்து நீங்கள் இந்த நேரத்தில் வாங்கி சேர்த்துக்கலாம் அப்படின்றதும், வீட்டை வந்து நீங்கள் அழகாக சுத்தமாக வச்சுக்கிட்டு இந்த வருஷம் முழுக்க வந்து ஒரு அம்சமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் உங்கள் கணவரோடு சேர்ந்து அம்சமாக கொண்டாடக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த வருஷம் உங்களுக்கு கொடுக்க போகிறது. மாணவ செல்வங்களாக இருக்கிற உங்களுக்கு வந்து நிச்சயமாக இந்த வருஷம் படிப்பு விஷயத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மதிப்பெண்களை வந்து நீங்கள் பெறக்கூடிய அம்சமும் உங்களுக்கு நிறைஞ்சிருக்கு. ஆனால் கவனமோடு படிக்க வேண்டிய சூழ்நிலை இப்போ நீங்கள் இருக்கீங்க. ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் கவனம் சிதறினாலும் மாணவ செல்வங்களுக்கு மதிப்பெண் குறையிறதுக்கான சந்தர்ப்பம் கொடுத்துரும். அதனால் இந்த வருஷம் உங்களுடைய மேல் படிப்பும் சரி, உங்களுடைய படிப்புக்கான ஒரு அம்சமும் சரி சிறப்பாக இருக்கிறதுனால உங்களுடைய மாணவ செல்வங்களுக்கு கல்வி தகுதி ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அம்சமான வருஷம் இந்த புது வருஷம். மற்றபடி பொதுவாக ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த புது வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நன்மையும் தீமையும் கலந்த ஒரு வருஷமாக தான் இருக்கும். அதுக்காக அதிகமான தீமை எதிர்பார்க்காம குறைவான தீமையோடையும் பெரும்பான்மையான நன்மையோடும் இந்த வருஷம் இருக்க போகிறதுனால நன்மைகளை வந்து நீங்கள் பெறுவதற்கு அதிகமான ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. அதனால் ரிஷபராசிக்காரர்கள் இந்த புது வருஷத்தை ரொம்ப சிறப்பாக கொண்டாடலாம் அப்படின்றதும், இந்த வருஷத்தில் நல்ல விஷயங்களை புது முயற்சியை நீங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது எந்த மாதத்தில் செய்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆடி மாதம், ஐப்பசி மாதம், மாசி மாதம், பங்குனி மாதம், இந்த நாலு மாதம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான மாதம். இந்த வருஷத்தில் இந்த நாலு மாதத்தில் நீங்கள் ஏதோ ஒரு புது முயற்சி செய்யணும்னு நினைக்கிறீங்க, இல்லை புதுசாக ஒன்று ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை இந்த மாதத்தில் ஒரு வீடு கீடு கட்டணும், இல்லை ஒரு புதுசாக ஏதோ செய்யணும்னு ஆரம்பிச்சிங்கன்னா அந்த அமைப்பு இந்த மாதம் பூரா உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்கு சந்தர்ப்பம் கொடுத்துருக்கு. அதனால் உங்களுடைய பொருள் அபிவிருத்திக்கும் உங்களுடைய செயல் வடிவுக்கு வெற்றி கொடுக்குற மாதங்கள் இந்த நாலு மாதங்கள். ஆக இந்த குரோதி வருஷம் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் மேடு பள்ளங்கள் இருந்தாலும் செழிப்பும் சிறப்பும் நிறைந்த ஒரு அற்புதமான மாதம் வருஷமாக இந்த வருஷம் இருக்கிறதுனால ரிஷபராசிக்காரர்கள் அனைவரும் இந்த வருஷத்தை மிக சிறப்பாக கொண்டாடுவதற்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து நன்றி தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.